பண்டிதர் ராமகிருஷ்ணா, இந்த மர்ம கடிதத்தை பல தடவை படிச்சதுக்கு அப்புறமும் கூட மகாராஜாவை எப்போ எப்படி தாக்க போறாங்கன்னு நமக்கு சின்ன ஒரு துப்பு கூட கிடைக்கவே இல்லையே.
மந்திரியாரே, விரோதி நமக்கு மறைமுகமா துப்பு கொடுக்கறானோ இல்லையோ, ஆனா அவன் நிச்சயமா ஏதாவது ஒரு கட்டத்துல ஒரு தடயத்தை விட்டுட்டு தான் போயிருப்பான். இந்த நவராத்திரி அப்போ ஒன்னு இல்ல ரெண்டு ராவணன் வதம் செய்யப்படுவான். ரெண்டு ராவணனை வதம் செய்யறது இது எப்படி மந்திரியாரே சாத்தியம்?
ராமகிருஷ்ணா, ஒருவேளை அவன் நம்ம மகாராஜாவை தான் ராவணன்னு சொல்றான்னா அப்ப ரெண்டாவது ராவணன் யாரா இருக்க முடியும்?
அதுலதான் விஷயமே இருக்கு. இது பீஷன் பாபு எழுதின ராமாயணமாச்சே. இதுக்கு சரியான அர்த்தம் தான் பிடிபடல.
பிரபு ஸ்ரீ ராமனுடைய லீலை அற்புதமானது. கைகேயி மகாராஜா தசரதன தனக்கு கொடுத்த சத்தியங்கள் வழியில மாட்டி விட்டுட்டாங்க. மகாராஜர் பெரிய புத்திரன் ஸ்ரீராமன பரதன் மேல இருக்கிற முகத்தால வனவாசத்துக்கு அனுப்பிட்டாங்க. தம்பியோடைய கட்டளைய மீற முடியாத ஸ்ரீராமன் எந்த ஆட்சேபனையும் சொல்லல. தன்னுடைய மனைவி சீதாவோட சேர்ந்து வனவாசத்துக்கு கிளம்பிட்டாரு.
அண்ணா, நானும் தங்களோடு சேர்ந்து வனவாசம் வருகிறேன்.
இல்லை சகோதரா, அவ்வாறு நடக்க இயலாது. வனவாசத்திற்கு நான் மட்டும்தான் செல்வேன்.
ஆனால் பிரபு, என் வாழ்க்கையை தங்கள் பாதங்களில் அர்ப்பணித்து விட்டேன். தயவு கூர்ந்து என்னையும் தங்களோடு வருவதற்கு அனுமதியுங்கள் பிரபு.
இருப்பினும் லக்ஷ்மணா.
இல்லை இல்லை என்று கூறுங்கள்.
அச்சுதா, என்ன சொல்ற?
நானும் தங்களோடு வருகிறேன் அண்ணா. நாம் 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 எச்சரிக்கையாகவும் இருப்போம். பிரபு, தவறு என்னுடையதுதான். நான் விரோதியை நண்பன் என்று எண்ணி உங்கள் உயிரை ஆபத்தில் சிக்க வைத்து விட்டேன். எனக்கு மன்னிப்பு கோரும் அருகதை கூட இல்லை பிரபு. என் தவறை திருத்திக் கொள்வதற்கு எனக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் அளியுங்கள் பிரபு. பிரபு, என்னையும் தங்களோடு அழைத்துச் செல்லுங்கள் பிரபு.
அட, என்ன ராமாயணம் நடக்குதுங்க?
ரொம்ப அருமையா இருக்கு. தம்பினா லக்ஷ்மணன் மாதிரி இருக்கணும்.
எழுந்திரு லக்ஷ்மணா. இதோ பார் லக்ஷ்மணா, எதிரி எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் நம்மை அவனால் ஒன்றும் செய்ய இயலாது. தாய் தந்தை மற்றும் நமது குருக்களின் ஆசிர்வாதம் நம்முடன் இருக்கிறது. நீ அரண்மனைக்கு செல் லக்ஷ்மணா.
பிரபு, ஸ்ரீராமர் எங்கே இருக்கிறாரோ அங்குதான் லக்ஷ்மணனும் இருப்பான். உடலிலிருந்து ஆன்மாவை எவ்வாறு பிரிக்க முடியும் பிரபு? தயவு செய்து என்னையும் தங்களோடு சேர்த்து அழைத்துச் செல்லுங்கள் பிரபு.
கூட்டிட்டு வாங்களே மகாராஜா. ஒருவேளை இவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா கூட அனுமன் சஞ்சீவினி முடியை கொண்டு வருவார் இல்லையா?
சீதா,
மகாராஜா, ஒருவேளை இவர் வரலன்னா அப்புறம் உங்களை மணவாசல்ல காப்பாத்த யார் வருவா?
சீதா, நீ அமைதியாக இரு. நான் லக்ஷ்மணனிடம் பேசிக்கொள்கிறேன். லக்ஷ்மணா, இதுதான் உன்னுடைய ஆசை என்றால் நீயும் என்னுடன் வனவாசத்திற்கு வந்துவிடு.
பிரபு.
தம்பி லக்ஷ்மணா.
ஒரே நேரத்துல ரெண்டு ராவணனோட வதமா? எந்த ராவணன் யார வதம் பண்ணுவான்?
ராமா, ராமாயணத்துல ஒரே ராவணன் தானே இருந்தான். இங்கேயும் ஒரே ராவணனோட உருவம் தான் இருக்கு. ஆனா ராவணனோட தலை பத்து இருக்கு.
இல்ல பட்டு, மடல்ல ராவணனோட பத்து தலைய பத்தியில ரெண்டு ராவணனை பத்தி எழுதியிருக்கு. ஆனா ரெண்டு ராவணனும் எப்படி எதிரும் புதிருமா வருவாங்க?
ஸ்ரீராமர் ஹனுமாரோட காட்சி ஆரம்பமாக போகுது.
என்னோட காட்சியா?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க எங்க இருக்கீங்களா? உங்களை எல்லாரும் தேடுறாங்க. அடுத்து உங்களுடைய காட்சி தான்.
ஐயோ கடவுளே, நான் இன்னும் தயாராகலையே, சீக்கிரம் வாங்க.
தங்க மான புடிக்கிறதுக்காக தாய் சீதை வேண்டுதல் விட்டாங்க. அவங்களோட ஆசையை நிறைவேத்துறதுக்காக ஸ்ரீராமன் கிளம்பினாரு. அவரு திரும்ப வராததுனால சீதாதேவி அவரை தேடுறதுக்காக லக்ஷ்மணனுக்கு கட்டளையிட்டாங்க. அப்போ லக்ஷ்மணன் ரேகைய கோடிட்டு சீதாதேவி அதுல இருந்து வெளியே வரக்கூடாதுன்னு அவரு கட்டளையிட்டாரு. ஆனா துஷ்ட ராவணன் அவருடைய வேஷத்தை மாத்திக்கிட்டு சீதாதேவிய அபகரிச்சுட்டு போயிட்டாரு.
தேவி சீதாவை காப்பாத்துறதுக்காக ராவணன் கூட சண்டை போட வந்தது பச்சிராஜு ஜடாயு.
யார் நீ?
என் பேரு ஜடாயு.
இங்கு என்ன செய்கிறாய்? செல்.
தாய் சீதா தேவி, உடனே விட்டுவிடு.
வாயை மூடு. துஷ்ட பறவையே, என் வழியிலிருந்து விலகிச் செல். இல்லை என்றால் உனது உயிர் இங்கேயே பறிக்கப்படும். என்னுடைய தாயை சீதா தேவியை காப்பாற்றி யாராலும் இங்கிருந்து அழைத்துச் செல்ல இயலாது.
ம்
சின்ன மகாராணி தாங்களா?
இனிமே நான் தான் சீதா தேவி.
ஆனா
பெரிய மகாராணி அசோகவன காட்சிக்கு வந்துடுறேன்னு சொன்னாங்க. தாத்தாச்சாரியாரே, ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
மகாராணி. சரிங்க மகாராணி, உங்க உத்தரவு. நன்றாக கேட்டுக்கொள் ஜடாயு, இப்பொழுது உன்னுடைய மரணம் முடிவாகிவிட்டது.
ஆனா மகாசக்தி ராவணன் கூட ஜடாயுவால ரொம்ப நேரம் சண்டை போட முடியல. கடைசியில ஜடாயுவை காயப்படுத்தி அவரை வீழ்த்திட்டாரு.
ஸ்ரீராமரும் அனுமாரும் சந்திக்கிறது தான் அடுத்த காட்சி. ஆனா ராமன் அங்க?
சேவகரே.
ஐயா,
நான் உங்களை கூப்பிடலைங்க, நீங்க உங்க வேலையை பாருங்க. நீங்க உடனே மகா மந்திரியையும் அச்சுதேவரையும் இங்க வர சொன்னேன்னு கூப்பிடுங்க, ஒரு முக்கியமான விஷயம்.
சரிங்க பண்டிதரே.
ஆ அம்மா தாயே, எல்லாம் உன் கையில தான் இருக்கு, எங்களை காப்பாத்துமா.
எங்க இருக்கான் ராமகிருஷ்ணன்? வர்றதுக்கு இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும்?
இது நல்லா இருக்கே, அவர் வரத்துக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு எனக்கு எப்படி தெரியும்?
இங்க பாரு, அவன் வரலன்னா அப்புறம் பெரிய பிரச்சனையாயிடும். சொல்றத கேளு. நீ பார்வையாளர்கள் கூட பேசிக்கிட்டே இரு. அவங்களோட கவனத்தை அவங்களோட கவனத்தை திசை திருப்பிட்டே இரு.
ஆனா எப்படி?
ஐயோ, ஏதாவது பண்ணி சொன்னதை செய்ய, புரிஞ்சுதா?
உத்தரவு குருதேவா.
அடுத்த காட்சி ஆரம்பமாகறதுக்கு முன்னாடி உங்க எல்லார்கிட்டயும் ஒரு கேள்வி. உங்கள எத்தனை பேருக்கு ராமாயணத்தை பத்தி முழுசா தெரியும்?
எனக்கு முழு ராமாயணம் தெரியும்.
ஆமா, எங்களுக்கு நல்லா தெரியும்.
அப்போ வினா விடை விளையாட்டு விளையாடலாம். இது உங்களுக்கு இன்னும் உற்சாகமா இருக்கும். இந்த ராமாயணம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு யாரால சரியா பதில் சொல்ல முடியலையோ அவங்க முகத்துல கரி பூசப்படும்.
சரி சரி, தயாரா இருக்கோம்.
இது உங்களுடைய முதல் கேள்வி. இந்த உலகத்திலேயே ஏழு சிரஞ்சீவிகள்ல ஒருத்தர் யாரு? அவரு ஸ்ரீராமன் கூட இருப்பாரு, இன்னமும் இருக்காரு. நீங்க சொல்லுங்க.
வாயு புத்திரன் அனுமான்.
சரியான பதில். இரண்டாவது கேள்வி. தாய் சீதைய என்னென்ன பேர் சொல்லி கூப்பிடுவாங்க? இல்லம்மா, நீங்க வேண்டாம். நீங்க பதில் சொல்றதா இருந்தா நான் தானே சொல்லி ஆகணும். அம்மா கூட இருக்கிற பெண்கள் இருக்கீங்களே, நீங்க பதில் சொல்லுங்க.
வைதேகி, ஜானகி, ஜனகபுத்திரி.
போதும் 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 போதும். நீங்க முழு ராமாயணத்தையும் சொல்லிடுவீங்க போல இருக்கே.
இந்த பொண்ணு அனாவசியமா நேரத்தை வீணாக்கிக்கிட்டே இருக்கே.
மந்திரியாரே, நான் இப்ப உடனடியா மேடைக்கு போயாகணும். ஆனா நீங்க தான் எப்படியாவது இந்த வேலையை சரிவர செஞ்சாகணும்.
ஆனா பண்டிதர் ராமகிருஷ்ணா, இது சரியா வரும்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு இதை விட்டா வேற எந்த வழியும் தெரியல அச்சுதேவரே. இதுதான் சரியா இருக்கும்னு தோணுது.
நீங்க கவலைப்படாம இருங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்களோட வேலை தடை இல்லாம நடக்கும்.
சரி, நான் கிளம்புறேன்.
ஆ, ராவணனுடைய எந்த தம்பி ஆறு மாசத்துக்கு தூங்கிட்டு இருப்பான்? நீங்க சொல்லுங்க. ம், பதில் சொல்லுங்க.
ம், அது நல்ல பேராச்சே. அந்த பேரு மகாபாரதத்துல கூட இருந்தாரே, நல்ல கதாபாத்திரம், நல்ல பலசாலியா கூட இருந்தாரு. தொண்டையில இருக்கு, வாயில வர மாட்டேங்குது. அந்த பேரு ஆ, கும்பகர்ணன், அதேதான்.
கும்பகர்ணன்.
ஆ, கும்பத்தை கோவில்ல வைப்பாங்க. கர்ணன் மகாபாரதத்துல இருந்தாரு, கும்பகர்ணன்.
அட, உங்களுக்கு இது கூடவா தெரியாது? யார் நீங்க? எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
அவளை தண்டிக்கணும். அவளு சரியான பதில சொல்லவே இல்ல.
ஆமா ஆமா, இவரை தண்டிக்கணும்.
தண்டனை கொடுத்தே ஆகணும்.
இவருக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும். இவருக்கு பதிலே
ஆமா,
சாரதா,
சரியில்லை.
ஆமா,
நிச்சயமா.
சாரதா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இந்த விளையாட்டு மூட்டை கட்டி வச்சுட்டு ராம்லீலாவை ஆரம்பி.
ஆனா அவர் முகத்துல கரிய பூசணுமே.
ஐயோ, அதையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல நாடகத்தை ஆரம்பி, சீக்கிரம்.
நேர்களே, நாம இந்த விளையாட்டை அப்புறமா விளையாடலாம். இப்போ ராம்லீலாவோட அடுத்த காட்சியை ஆரம்பிப்போமா?
சரி சரி, அதுவும் சரிதான்.
சரி சரி, ஆரம்பிக்கலாம்.
ராவணன் சீதா தேவிய அபகரிச்சுட்டு போனதுல இருந்து ஸ்ரீராமன் சீதையை நினைச்சு ரொம்ப துக்கத்துல வாடிட்டு இருந்தாரு. அப்பதான் அவருக்கு ஒரு இடத்துல ஹனுமான் அறிமுகமாக போறாரு. ஹனுமான் பிரம்மனுடைய வேஷத்துல வந்து ராமன் லக்ஷ்மணனை சோதிக்க போறாரு.
சீதா, சீதா,
ஐயா, உங்க முகத்தை பார்த்தா ஏதோ ஒரு ராஜகுலத்தை சேர்ந்தவர் போல தெரியுதே. அப்படி இருக்கும்போது இப்படி சந்நியாச வேஷம் பூண்டு எதுக்காக இப்படி வனத்துல அலையறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நான் என்னுடைய மனைவிகளை தேடிக்கொண்டிருக்கிறேன்.
மகாராஜா, மனைவிங்க இல்ல, மனைவி மனைவி.
நான் என்னுடைய மனைவியை தேடிக்கொண்டிருக்கிறேன்.
அப்படியா?
ஆமாம், அந்த பாவி ராவணன் அவளை அபகரித்து விட்டான்.
ஓஹோ ஹோ ஹோ.
அனுமான் அவர்களே, அவன் எந்த திசையில் சென்றிருப்பான் என்று உங்களுக்கு தெரியும் அல்லவா?
நான் தான் ஹனுமான்னு நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க மகாராஜா? நான் தான் என்ன உங்ககிட்ட அறிமுகப்படுத்திக்கவே இல்லையே.
உங்களுடைய முக பிரகாசத்தை பார்த்தாலே தெரிகிறது. நான்கு வேதங்களையும் பதினெட்டு உபனிஷதங்களையும் புராணங்களையும் கரைத்து குடித்த அனுமான் தாங்கள்தான் என்று.
நானும் முதலையே உங்களை கண்டுபிடிச்சிட்டேன் பிரபு. உங்களுடைய திவ்ய கண்களே சொல்லுது, மனிதர்கள்லேயே தலை சிறந்தவர், அஸ்திரங்கள் பயன்படுத்துறதுல வல்லவர், தர்மத்தையே வழிபடும் மரியாதைக்குரிய புருஷோத்தமர் ராமர். என் பணிவான வணக்கங்களை ஏத்துக்கோங்க.
இல்லை நண்பா, தங்களை சந்தித்தது எனது சௌபாக்கியம்.
உங்களை நான் சந்திச்ச இந்த தருணம் தான் என் வாழ்க்கையில நான் என்னைக்கு மறக்க முடியாததா இருக்கும்.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, தங்களது இடம் என்னுடைய உள்ளத்தில் உள்ளது.
நீங்க யுக யுகங்களா என் உள்ளத்துல வாழ்றீங்க பிரபு. இன்னைக்கு ஒரு வாக்குறுதி தரேன், எத்தனை எதிரிகள் வந்தாலும் அவங்களோட நிழல் கூட உங்க மேல பட விட மாட்டேன்.
எனக்கு அது நன்றாக தெரியும். எனக்கு முழு நம்பிக்கையும் உள்ளது.
நான் கல்பதி ராமகிருஷ்ணன். நான் ஒவ்வொரு நாளும் விடாம பூஜிக்கிற என் தாயுடைய ஆசீர்வாதம் எனக்கு இருக்கிறது உண்மைனா அவங்க மேல ஆணையா சொல்றேன், என் மகாராஜா மேல ஒரு துரும்பு கூட விட நான் அனுமதிக்க மாட்டேன். இந்த மூணு லோகங்கள்லையும் மகாராஜாவுக்கு எங்கேயாவது எதிரிங்க இருந்தா அவங்க மகாராஜாவோட நிழலை தொடுறதுக்கு முன்னாடி என்ன தாண்டி தான் போக வேண்டி இருக்கும்.
வாயு புத்திரன் ஹனுமான், வாயு புத்திரன் ஹனுமான், வாயு புத்திரன் ஹனுமான், வாயு புத்திர ஹனுமானுக்கு
ஜெய்! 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 ஜெய்!
பக்தனுக்கும் பகவானுக்குமான சந்திப்பு யுக யுகங்களுக்கும் ஒரு முறைதான் வரும். இப்போ என்னுடைய கணவர், அதாவது ஸ்ரீ ஆஞ்சநேயர் இலங்கைக்கு போக போறார். ஸ்ரீராமனுடைய சக்தியை விளக்கிச் சொல்ல போறார்.
எனக்கு இன்னும் நம்பிக்கை வரவில்லை. நீதான் என்னுடைய இலங்கை நகரத்தில் பிரளயத்தை உண்டாக்கியவனா? உனக்கு எவ்வளவு தைரியம்! இந்த இலங்கேஸ்வரனுக்கே நீ சவால் விடுகிறாயா? தவறு உன்னுடையது கிடையாது. ஏனென்றால் நீ வானரன் அல்லவா? குட்டிக்கரணம் போடுவது, மரத்திற்கு மரம் தாவுவது, சேட்டை செய்வது, பொருட்களை நாசமாக்குவதும் உன்னுடைய பிறவி குணமாயிற்றே. <laughs> கேட்டுக்கொள், இன்னும் காலம் கடக்கவில்லை. வந்துவிடு, வந்துவிடு, என் பாதங்களில் சரணடைந்து விடு. இல்லை என்றால் உன்னை நான் தண்டிப்பதை பார்த்து இந்த உலகமே வியந்து விடும். துஷ்ட வானரனே,
இந்த அல்ப வானரம் தான் ஓ லங்கையவே சுட்டு பொசுக்கி இருக்க. ஓ சாம்ராஜ்யம் முழுக்க எங்க பார்த்தாலும் கூச்சலும் குழப்பமா இருக்கு. அதுக்கும் காரணம் இந்த அல்ப வானரம் தான். இப்பவாவது திருந்து உன் அகங்காரத்தை விட்டொழிச்சிரு. இல்லன்னா உனக்கு மட்டுமே சொந்தமான இந்த சிம்மாசனம் உன் கையில இருந்து நழுவி போறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது. ஆ,
என்ன கூறினாய்?
உங்க அகங்காரம் தான் உங்களோட மிகப்பெரிய எதிரியே. உங்க தம்பிங்க வேணும்னா இதுக்கு பயப்படலாம், ஆனா நான் பயப்பட மாட்டேன்.
நீங்க கத்துக்கிட்ட வேதங்களையும் புராணங்களையும் சாஸ்திரங்களையும் சம்பிரதாயங்களையும் தவறா பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. அது எல்லாத்தையும் இப்பவே விட்டுடுங்க. மக்களுடைய பக்தியையும் அவங்க அப்பாவித்தனத்தையும் சுயநலமா பயன்படுத்திக்கிற மகா பாவியே, இதுவரைக்கும் நீ செஞ்ச பாவங்கள் எல்லாம் தான் உன்னுடைய அழிவுக்கு காரணமா இருக்க போகுது.
உன் மனசுல நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க பண்டித அனுமான்? நான் சக்தி வாய்ந்த ராவணன். உன்ன மாதிரி துஷ்ட வானரனை என்னால ஒரே நொடியில பஸ்மமாக்க முடியும்.
நீ எப்போ இந்த சாம்ராஜ்யத்துக்கு வந்தியோ அன்னையில இருந்து இதே முயற்சியில தானே இருக்க. ஆனா என்ன ஒண்ணும் பண்ண முடியல.
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன பண்டிதனே,
உன்னோட அழிவு நிச்சயமாயிடுச்சு மகா பாவி ராவணனே. நான் ராம பக்தன் அனுமான். நான் உன்னுடைய சக்தியையும் உன்னுடைய வரத்தையும் உனக்கு கிடைச்சிருக்கிற இந்த சாம்ராஜ்யத்தையும் ஒரே நொடியில பஸ்பமாக்கிடுவேன். நம்மள யாரு பெரிய தைரியசாலின்னு இனிமே அந்த காலம்தான் பதில் சொல்ல போகுது.
அந்த காலம் வர்ற வரைக்கும் நீ உயிரோட இருந்தா தான துஷ்ட வானரனே.
கதையிலே இல்லையம்மா. நிறுத்துங்க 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 நிறுத்துங்க. என்ன இது? நீங்க ரெண்டு பேரும் என்ன கலையபுரம் பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன மன்னிச்சிருங்க குருவே, கொஞ்சம் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டு அதனால தான் இப்படி எல்லாம்.
நானும் மனுஷன் தானே, அதான் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். ராவண வேஷத்துல நடிக்கிறேன் இல்லையா, என்னையும் மன்னிச்சிருங்க.
நீங்க தான் நடிக்க வேண்டியதுக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லையே.
நீங்க இங்க ராவணன் மாதிரி தானே நடக்கிறீங்க.
ம், பயமுடுங்க.
ராவணனுடைய அகங்காரம் குறையவே இல்ல. ராமர் கூடயும் யுத்தம் புரிந்தாரு. ரொம்ப உக்ரமமா நடந்த அந்த போர்ல ராவணனை வதம் பண்ணிட்டாரு. ஸ்ரீராமனும் சீதா தேவியும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க. அடுத்த காட்சி ராவண தகனம். நம்மளுடைய மகாராஜா அவருடைய கரங்களாலேயே ராவணனை வதம் செய்ய போறாரு. ஆனா அதுக்கு முன்னாடி பார்வையாளர்கள் நல்ல ஒத்துழைச்சதுனால எங்களுடைய இயக்குனர்கள் உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க.
மகாராஜா கிருஷ்ண தேவராய மகாராஜா கிருஷ்ண தேவராய
வாழ்க! வாழ்க! காத்துக்கிட்டு இருந்த நேரம் முடிவுக்கு வரப்போகுது. ஏன்னா ராவணனோட சேர்ந்து ஸ்ரீகிருஷ்ண தேவராயனும் சாக போறான்.